அம்மா, இந்த பாவி எப்பேற்பட்ட ஒரு பாவ செயலை செய்யற பாருமா. பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் முழுகடிச்சிருக்கிற மாவை கொடுக்கிறாளே, அதை கொதிக்க வைக்க நான் ஒரு நல்ல பாத்திரம் கொடுக்க கூடாதம்மா. ஆயிரம் செல்லு விழுந்த ஓட்ட பானை கொடுக்கிறாளம்மா, பத்த வைக்க நல்ல விறகு கட்ட கொடுக்க கூடாதா? இந்த பாவி பச்சை வாழை மட்டை கொடுக்கிறாளே. அண்டவா சொக்கநாதா. அப்பொழுது என்னுடைய கணவர் உரைத்தார், நல்லதங்கா, உன்னுடைய அண்ணன் வீடு செல்கின்றாய், உன்னுடைய அண்ணன் நல்ல முறையில் உபசரித்தால் என் முகத்தை பார்க்க வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய முகத்தை கூட பார்க்க வேண்டாம் என்று அன்று என்னுடைய கணவர் கூறினாரே. அன்று என்னுடைய கணவர் கூறிய வார்த்தை இன்று உண்மையாகிவிடுமா? என் கணவர் வார்த்தை மீறி வந்ததால் எனக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்கம்மா. ராஜா, இந்த பச்சை வாழை மட்டையை பத்த வச்சு இவங்க பசி நான் எப்படி நான் பார்க்க போறேன் சொல்லுங்களா? பத்தினி நானேயானா என் பக்தாவும் அவரேயானார். ஆனா
பத்தினி நானேயானால் என் பக்தாவும் அவரேயானால் ஆனால்
பத்தினி நானேயானால் என் பக்தாவும் அவரேயானால் உலகம் போற்றும் எனது மக்கள் இந்த ஒரு நூலில் கயிறுமான இந்த கூழ்பானை கொடுத்திடவே வழி செய்வார் சொக்கநாதா.
கை தட்டுமா, கை தட்டு.
சொக்கநாதா
சொல்லுங்களா?
எப்படி
அண்ணி, குழு கோதித்ததானே குழந்தை பாசி தீரா,
பத்தினி அவன்.
குழு கோதித்த தண்ணி குழந்தை பசியை தீரும்.
ஏய், என்னடா கொலைக்காடு காட்டுருவாங்க, நாடு ஏற்றுவாங்க, சுட்டு உடச்சுடுவேன்.
குழு கோதித்ததானே குழந்தை பாசி தீரா, மாவு கோதித்த தண்ணி,
மாவு கோதித்த தண்ணி
மாவு கொதித்த தண்ணி
ஐயோ, ஓடுறா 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 ஓடுறா, மால் மேல ஓடுறா.
மக்கள் பசியை தீரும்
ராஜா, நீங்க சாப்பிடுங்கப்பா. அருணா பத்து சிலைகளா ராஜா, ராஜா, என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ. அருணா பத்து சிலைகளா ராஜா,
என்ன செய்கிறேன் ஐயோ, ஏது செய்கிறேன் ஐயோ.
நான் பத்து என்ன செய்குவேன் ஐயோ, ஏது செய்குவேன் ஐயோ. கூப்பாடு போட்டு
தெய்வமே கூழ்பானை போட்டு உடைத்தார் தெய்வமே.
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி பாம்பே,
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பே
குலத்தை கெடுக்க வந்த கோடாரி பாம்பே, தலையும்
தெய்வமே.
நாற்பத்து சலங்களா ராஜா, இதற்கு மேற்பட்டு நம்ம இந்த உலகத்துல வாழ வேண்டாம் செல்ல. வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக.
வருவீர் வருவீரடா வரிசை வரிசையாக.
அருநாத்து அருமேக்கோ அதட்டிடும் அண்ணன் மாறே, மக்கள் பசி தீரணியும் வழி செய்வி ஐயா.
ஐயா.
அம்மா, யாருமா நீங்க? தலைவிரி கோலத்தோடு ஏழு பிள்ளைகளோட வரீங்க, கானகத்துல வர யாருமா நீங்க?
ஐயா, என் பிள்ளைங்கெல்லாம் பசி பட்டினி மாட்டிட்டாங்க ஐயா.
தலையில ரத்தமா ஊத்துதம்மா. அம்மா,
ஐயா, என் பிள்ளைகள்லாம் சாப்பிட்டு மூன்று நாட்கள் ஆக்குது ஐயா. உங்களுடைய கருத்துல ஒருவேளை கஞ்ச கூழ் இருந்தா கொடுங்க ஐயா. என் பிள்ளையோட பசியில நான்
ஐயோ ஐயோ அம்மா, இப்பதானம்மா வச்சு இந்த கூழ கூட குடிச்சிட்டேம்மா.
அம்மா
ஐயா, குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடையாது.
அம்மா, தண்ணி கூட இல்லையம்மா. அப்படியே தண்ணி வேணும்னா இதோ பார்த்தாயம்மா, அடர்ந்த காடு. ஒத்தைய நீ பாதையா போனீங்கன்னா ஒரு பெரிய கிணறு இருக்குதுமா.
அப்படியா
அந்த கிணத்துக்கு பனி கூட கிடையாதும்மா.
ஐயா? தண்ணி இல்லைனாலும் பரவாயில்ல ஐயா, கிணக்கரைக்கு வழி காமிச்சிட்டீங்க. கிணக்கரைக்கு சென்று என்னுடைய புடவையை கழட்டி ஒரு முந்தானையை அடுப்புல சொருகிக்கிட்டு மறு முந்தானையை கிணத்துல விட்டு நினைச்சு என் பிள்ளையோட பசியெல்லாம் போக்கிட்டு வந்தாமி.
அம்மா, அங்க ஒரு பெரிய கிணறு இருக்குதுமா.
ரொம்ப நன்றி ஐயா.
சுத்தி கார முதலார் மூடி இருக்குது. அந்த கிணத்துல எப்படிமா இறங்க போறீங்க? இருந்தாலும் அந்த கிணறு எப்படி இருக்குமா?
எப்பேற்பட்ட கிணறு ஐயா?
அம்மா, ஒரு காலத்திலே கானகத்தில் வாழக்கூடிய ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இந்த நாட்டு மன்னரிடத்திலே முறையிட்டார்களாம். ஆடு மாடு குடிப்பதற்கும் மனிதர் நீர் அருந்தவும் தண்ணி கேட்டாங்களாம். அந்த நேரத்திலே அந்த ராமலிங்க பாண்டியன் மன்னர் விட்டு கிணறு
ஐயா அப்பா, ஐயா அப்பா, அப்பா, நாட்டு மக்கள் குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது என்று உங்களிடம் முறையிட்ட பொழுது அப்பா நீங்க கானகத்துல கிணறு வெட்டீங்களப்பா. எனக்கு அப்பவே நீங்க குழி வெட்டிட்டு போயிட்டீங்களப்பா. நீ ஏழு பிள்ளை தாய் மடு வருவடி, உன்னுடைய தந்தை நான் உனக்கு இப்பவே குழி எடுத்துட்டு போயிருக்கிறேன். நீங்க அனைவரும் அதுல விழுந்து உயிரை விட்டுருவேன், எனக்கு குழி வெட்டிட்டு போயிட்டியப்பா. என் செல்லம், இந்த பாவி நான் கடைசி வரைக்கும் உங்களுடைய பசியை பார்க்க முடியலடா.
அம்மா அழ வேண்டாம்மா, அழ தேவையில்லம்மா. அம்மா, எங்க பசி தான் உங்களை தீர்த்து வைக்க முடியல, ஒரு கதையாச்சும் சொல்லுங்க. அதை கேட்டு நான் தம்பி நான் தூங்கிறேம்மா.
ராஜா, உங்களுக்கு நான் கதையை சொல்லுவேன்ப்பா. ராஜா, நீங்க படுத்து வருங்கப்பா. இந்த தாய் நான் உங்களுக்கு கதை சொல்றேன், சொல்லுங்களேன்.
போயிட்டு வரேம்மா.
டேய் வாங்கடா வாங்கடா வாங்கடா, கூட படுங்கடா.
ராஜா, ராஜா, இந்த தாய் நான் பிறந்த கதையை சொல்லுவேன், நான் வளர்ந்த கதையை சொல்லுவேனா? உங்களை எது சொல்லி நான் உறங்க வைக்க போறேன் சொல்லுங்களேன். ராஜா, கதையை கீழடா கண்ணி, கதையை கீழடா.
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா,
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா. தாய் வயிற்றில் நான் பிறந்த நாள் முதலாக, அண்ணன் என்னை வளர்த்து வந்த நாள் முதலாக.
கதையை கேளடா கண்ணே, கதையை கேளடா.
ஐயோ ராஜா, அட நான் பெற்றெடுத்த செல்வங்களே ராஜா, இந்த தாய் சொன்ன கதையை கேட்டு நீங்க உறங்கிட்டீங்களாடா செல்லம். எந்த ஒரு பாவி பண்ணாத பாவ செயலை இந்த பாவி நான் செய்ய போறேன்டா. எத்தனையோ தாய்மார்கள் குழந்தை இல்லாத தவமா தவம் இருக்கிறாங்களேடா. அவங்க வயிற்றுல போய் நீங்க பிள்ளையா பிறந்திருக்க கூடாதா? இந்த பாவி வயிற்றுல நீங்க பிள்ளையா பிறந்து இப்படி நீங்க அல்பாயுசுல போய் சரணம் அடைய சொல்லுங்களேன்.
Silence
ஏ ராஜா, இந்த பாவி நான் மனம் வந்து என் பிள்ளைகளை எப்படி நான் கொல்ல போறேன்? நான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளைகளை நான் எப்படிமா என்னுடைய கருத்துல நான் சாகடிக்க போறேன்? எனக்கு ஏற்பட்ட சோதனை பாருங்கம்மா. இந்த எந்த உலகத்துல எந்த ஒரு பெண்ணுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமை ஏற்படக்கூடாதும்மா தாயே. ராஜா, என் கடைக்கோட்டு சீமா, என் செல்லம், இந்த உலகத்துல கவரி மான்னு ஒரு மான் இருந்ததுப்பா. அதனுடைய உடம்பிலிருந்து ஒரு முடி உதிர்ந்தா கூட அது உயிரோடு வாழாதாண்டா என் செல்லம். நம்ம மானம் போய் இந்த உலகத்துல வாழ வேணாம் ராஜா. இந்த தாயோட வந்துடுற என் செல்லம். ஒரு ரோமம் உதிர்ந்தாலும் வாழாது கவரிமா.
ஒரு ரோமம் உதிர்ந்தாலும் வாழாது கவரிமா.
ராஜா, ஒரு ரோமம் உதிர்ந்தாலும் வாழாது கவரிமா, உடல் போயும் உயிரதற்காடா மகனே ராஜா. அட நான் பெற்ற செல்வமே ராஜா, ஒருவர் மாட்டேங்கிறாடா மக்களா மக்களா, மகனே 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 மகனே, அலா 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 அலா. ஐயோ ஐயோ ஆண்டவா, இந்த பாவி நான் மூன்று பிள்ளையும் மனம் வந்து கொண்டுட்டம்மா. என் சொல்லுங்களேன், இந்த தாயை விட்டு நீங்க எதுக்காக போறீங்க ராஜா?
silence silence.
உங்களை தவமா தவம் இருந்து பெற்றெடுத்தேனடா. ஒருவேளை கஞ்சி கூழல் இருந்து போறேன் சொல்லுங்களேன். பஞ்சத்தால் அனாதின்றி சஞ்சலத்துக்குள்ளானோ,
பஞ்சத்தானாலா நீங்கி சஞ்சலத்துக்குள்ளானோ.
பஞ்சத்தால் ஆனதுண்டு சஞ்சலத்துக்குள்ளானோம் உடல் போய் உயிரதற்கடா மகனே ராஜா. நால்வர் மதித்திரடா மக்களா மக்கள் நான் பெற்ற ராஜா, நான் பெற்ற மக்களா, இந்த பாவி நான் இந்த பிள்ளைய மனம் வந்து கொண்டுட்டம்மா. ஏ செல்லம், நான் பெற்ற செல்வமே மகனேன்னு அரசேகரா ராஜா. ஆறிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு ராஜா,
ஆறிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு.
ஆறிலும் சாவுண்டு நூறிலும் சாவுண்டு உடல் போய் உயிரதற்கடா மகனே ராஜா.
கண்ணே
ராஜா ஆர்வம் மதித்திரடா மக்களா மக்களா மகனே மகனே மகனே
என்ன இது? தம்பிகளை காணுமே. ஐயோ தம்பிகளை செத்துட்டாங்களா? ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, வேணாம்மா, வேணாம்மா, அம்மா வேணாம்மா,
ராஜா ஓடாதப்பா வாடாமதி மூகனே ஓடாதே என் சூதானே.
ஐயோ வேணாம்மா,
மடமதி முகனே ஓடாதே என் சூதனே.
வாடாமதி மூகனே ஓடாதே என் சூதனே உடல் போய் உயிரதற்கடா மகனே.
அம்மா
கண்ணே ராஜா
ராஜா இந்த தாயின்னு வந்துடுறேன், இந்த தாயின்னு வந்துடுப்பா
அம்மா வேணாம்மா, அம்மா தேவலம்மா, என்னை விட்டுடுமா, வேணாம்மா, என்னை விட்டுடுமா அம்மா, என்னை விடம்மா,
ராஜா.
என்னை விடம்மா, அம்மா என்னை விடம்மா.
என்னை அம்மா, ஏன் இந்த சோதனை? ஏழு பிள்ளை கொல்ல,
ஏன் இந்த சோதனை ஏழு பிள்ளை நீ கொல்ல,
ஏன் இந்த சோதனை? ஏழு பிள்ளை கொல்ல என்னை
என்னை விடம்மா, என்னை விடம்மா.
அம்மா அம்மா அம்மா, நான் எங்கேயாச்சும் போயிடும்மா.
ஏ ராஜா, அது நான் பத்து செல்லுமே.
அம்மா,
Silence, silence.
ஏ ராஜா, இந்த பாவி என்னுடைய மனதை நான் கல்லாக்கி கொண்டு ஆறு பிள்ளைகளை மனமிறக்கம் இல்லாம இந்த கணத்துல நான் தூக்கி போட்டு சாகடிச்சுட்டேன்டா. ஏ செல்லம், உன் ஒருவனுக்குள்ள எனக்கு மனம் வரடா என் ராஜா. அட நான் பெத்த செல்லமே, இந்த பாழ உலகத்துல நம்ம வாழ வேணாம்டா. இந்த சதிகார உலகத்துல நம்ம வாழ வேண்டாம்ப்பா. ராஜா, உனக்கு ஒருவேளை பசி என்று நீ ஒருவர் வீட்டு வாசல்ல போய் நின்னா இந்த பாழ உலகத்துல உனக்கு ஒருவேளை கஞ்ச கூழ ஊத்த மாட்டாங்கடா செல்லம். ராஜா, தாயில்லா பிள்ளை என்று தலைமேல அடிப்பாரோடா.
ஐயோ அம்மா, என்னம்மா சொல்றீங்க?
வேண்டாப்பா,
அம்மா,
தாயில்லா பிள்ளை என்று தலைமேல் அடிப்பரடா.
தாயில்லா பிள்ளை என்று தலைமேல அடிப்பாரோடா. தந்தையில்லா பிள்ளை என்று மார்மேல அடிப்பாரோடா. உன போய் வீரதற்கடா.
ஐயோ அம்மா,
மகனே
ஐயோ அம்மா,
கண்ணே ராஜா,
அது நான் பெற்ற செல்வமே ராஜா.
அம்மா,
தனசேகரா, உன் ஒருவனுக்குள்ள எனக்கு மழை வரடா என் செல்லம்.
அம்மா,
அதை நான் பெற்ற செல்வமே ராஜா.
அம்மா,
இந்த பாவி நான் திருமணம் முடிஞ்சு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு வந்த பிறகு ஏ ராஜா, இந்த தாய் வயிற்றுல நீ முதல் உருவான கருடா, நீ தாய்க்கு தலை பிள்ளடா என் செல்லம்.
அம்மா,
உன் ஒருவனுக்குள்ள எனக்கு மேல வரலடா. எத்தனையோ தாய்மார்கள் தந்தைமார்கள் எத்தனையோ பிள்ளைய பெண்ணு பெத்தா கூட ராஜா, அந்த பொண்ணு புள்ளு மேல பாசம் போகாதுடா. நம்ம ஆயிரம் பொண்ணு புள்ள பெத்தா கூட நமக்கு முதல் பிறக்குமே ராஜா, நமக்கு தாயான தலை புள்ள மேலதான்டா பாசம் அதிகம். ஏ ராஜா, உன்னை எப்படிடா நான் கொல்ல போறேன் சொல்ல.
அம்மா,
நீ நடந்து வாடா எந்தன்,
ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ
நீ நடந்து வாடா எந்தன் பால.
நீ நடந்து வாடா எந்தன் பாலா, ஓடி பறந்து வாடா எந்தன் சீலா.
நீ நடந்து வாடா எந்த பால, ஓடி பறந்து வாடா எந்த சீலா, நடந்து வாடா எந்த பாலா.
ராஜா, நம்ம வாழ வேண்டாம் இந்த உலகத்துல, நம்ம வாழ வேணாம்டா.
அம்மா வேணாம்மா, என்னை விட்டுடுமா.
ஒருவேளை கஞ்சா கூழ் நேர்த்து போறேன்னு சொல்ல ராஜா. மான பிரதாபமடா எந்தன் ராஜா,
ஐயோ அம்மா, என்ன தானாடிய போறீங்கம்மா.
மான பிரதாபமடா எந்த ராஜா,
மான பிரதாபமடா எந்தன் ராஜா, இந்த புவி மீது ஒன்றாக மடிவோமடா.
மான பிரதாபமடா எந்த ராஜா.
அம்மா
மிக உயர்வான குடும்பத்தில் பிறந்தோமடா,
பிடி சோற்றுக்கு வழியின்றி கிடந்தோம் அம்மா,
மிக உயர்வான குடும்பத்தில் பிறந்தோமடா.
பிறந்தோம் பிடி சோற்றுக்கு வழியின்றி கிடந்தோம் அம்மா.
எல்லாம் விதிதானோடா,
எல்லாம் முறைதான் அம்மா,
எல்லாம் விதிதானோடா.
எல்லாம் சதிதான் அம்மா, அன்புடனே என்னையா.
வாழ வேண்டாப்பா.
ஐயோ.
இங்க வாழ வேண்டாம். ஐயோ.